தங்கம் விற்கிற விலையில தங்கம் எங்கெங்க வாங்க முடியும்? தங்கம் போல் ஜொலிக்கிற இந்த கவரிங் நகையை வாங்க தான் வந்திருந்தேன். 100 ரூபாயிலேருந்து ரிங்கு, 250 ரூபாயிலேருந்து தோடு, 250 ரூபாயிலேருந்தே வளையல் வகைகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரம், நெக்லஸு, கை செயின், கொலுசுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கிற இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கூத்தாநல்லூர் செல்வி மஹாலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ராஜாத்தி லைஃப் ஸ்டைல் ஷாப்பிங்கு, அங்கே தான் வந்திருந்தேன். கவரிங் மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய எக்கச்சக்கமான ஃபேன்சி வகைகள் இருக்குது. Bag item, hand bag, laptop bag, school bag, college bag, purse எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நான் அப்படியே எனக்கு பிடிச்ச ஒரு இதை எடுத்துக்கிட்டேன். பேக்கை எடுத்துக்கிட்டு அப்புறம் கேப்பும் எடுத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே பேபி ஐட்டம்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு பொருள், பர்ஃப்யூம்ஸு, சாக்லேட்டு எல்லா வகையான வெரைட்டிஸும் வச்சுருக்கிறாங்க. இன்னும் ஏராளமான வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ செம்ம ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஸ்பெஷல் பரிசு, 1500, 2000 வாங்குறவங்களுக்கு ஸ்பெஷல் பரிசும் அவைலபிளாக இருக்குது. விசிட்டிங் பண்ணி பாருங்கள்.